பிக் பாஸ் நிகழ்ச்சியில பதினைந்து கண்டஸ்டன்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரபலங்கள் இல்லை. இதுக்கு முன்னாடி ஸ்ரீ, அனுயா, கஞ்சா கருப்பு மற்றும் பரணி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. இந்த சின்ன சின்ன பதினைந்து செலிபிரிட்டிஸை கலந்துக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வேறு சில பெரிய செலிபிரிட்டிஸையும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி. அந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் யாருன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. மீனா அவங்க பிக் பாஸ் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணாததுக்கு முதல் காரணம் அவங்களோட மகள். அவங்க மகள் ரொம்பவே சின்ன குழந்தையா இருக்கிறதுனால குழந்தை, ஃபேமிலி, மற்ற கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னால நூறு நாள் அங்க வந்து இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்மைல் சேட்டை விக்னேஷ். விக்னேஷ் அவரோட யூடியூப் சேனல் ஸ்மைல் சேட்டை மூலமா ரொம்பவே பிரபலமாயிட்டு வராரு. அவர்கிட்ட பதினஞ்சு லட்சம் கொடுத்து நூறு நாள் அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொன்னதுக்கு அவர் தன்னோட யூடியூப் சேனலை டெவலப் பண்ணணும்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அடுத்து டப் மேஸ் மிர்னாலினி. இப்போ இவங்க ஒரு தமிழ் படத்துல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. நான் இப்பதான் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கேன். நான் ஹீரோயினா மட்டும்தான் நடிக்க விரும்புறேன். இப்போ நான் நூறு நாள் பிரேக் எடுத்தா என்னோட கேரியர் பாதிக்கணும்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆக்ட்ரஸ் பூஜா அவங்களோட திருமணத்துக்கு அப்புறம்.
அவங்களோட சொந்த ஊரான ஸ்ரீலங்கால செட்டில் ஆயிட்டாங்க. விஜய் டிவி இவங்களை அப்ரோச் பண்ணப்போ அவங்க நான் என் பிசினஸ் பார்க்கணும், அது மட்டும் இல்லாம நான் என் ஊரை விட்டு பிசினஸை விட்டு நூறு நாள் வந்துட்டா அதை யாரு பாக்குறதுன்னு அவங்களும் பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து சோனம் பாஜ்வா. இவங்க கப்பல் திரைப்படத்துல நடிச்ச நடிகை. பிக் பாஸ் இவங்களை அப்ரோச் பண்ணப்போ அவங்க எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து கான்ட்ரவர்சிக்கு ஃபேமஸான ஒரு ஷோவை நடத்திட்டு இருக்க லட்சுமி ராமகிருஷ்ணன் விஜய் டிவி கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க நீங்க எவ்வளவு கோடி கொடுத்தாலும் என்னுடைய வீட்டை விட்டு என்னால வெளியே எல்லாம் ஸ்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலா விஜய் டிவி அப்ரோச் பண்ணது டைரக்டர் கௌதமன். விஜய் டிவி அவர் அப்ரோச் பண்ணப்போ அதற்கு அவரு நூறு நாள் எல்லாம் என்னால யாரையும் பார்க்காம இருக்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இப்படி நிறைய பிரபலங்கள் மேல குறி வச்ச விஜய் டிவி யாருமே கிடைக்காததாலதான் கடைசிக்கு ஆர்த்தி எல்லாம் கூட்டிட்டு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.